நேத்து கூட நான் பேசிக்கிட்டு இருந்தேன், நான் சொல்றதை இவனுக்கு ஏற மாட்டேங்குது. ஏன்னா அவனை மாதிரியே நானும் கருப்பா இருக்கிறதுனால என்ன இருந்தாலும் இப்படி கட்டை ஒரு மீதி வச்சுட்டு குட்டையா இந்த பையன் என்ன நம்ம பையன் தானேப்பா, உள்ளூர் மாடு விலை போகாது. அப்ப ஒருத்தர் சொன்னார், ஒரு அருள் தந்தை உட்கார்ந்துக்கிட்டு, அதே ஹைட் வெயிட் ஒயிட்டா இருக்கணும், அப்பதான் பேக்காப்பாங்கிறப்பல. ஹைட்டா இருக்கணுமா, நல்லா வெயிட்டா இருக்கணுமா, ஒயிட்டா இருக்கணுமா, அப்பதான் அவன் உண்மைன்னு நம்புவானா. இதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம தீ குளிச்சு வெந்தா வர முடியும்? நிலைமை அப்படி இவனுக்கு. அடுத்தவன் சொல்லணும். எத்தனை ஆண்டுகளா நம்ம அப்பா நல்லசாமி அவர்கள் கல்லின் அருமையை பற்றி உணவின் ஒரு பகுதியின் எவ்வளவோ போதிச்சு பார்த்துட்டாங்க, இவனுக்கு புரியல. அவன் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அழிக்கிறான், கண்ணுக்கு தெரியாமல் அழிக்கிறான். இது ஒரு உயிரியல் போர். பனையை ஒழிப்பது, பனையிலிருந்து வெளியேற்றுவது, வேளாண்மையிலிருந்து வெளியேற்றுவது, அவனுடைய நெசவிலிருந்து வெளியேற்றுவது. நீ நூல் விலையேற்றி மின் கட்டணத்தை உயர்த்திட்டேன்னா நெசவு எங்கே பண்ணுவான்? வழி இல்லை. எல்லா விலையும் ஏற்றிவிட்டால் அவன் விலையை விளைவிக்கிற பொருளுக்கு அவனே விலையை தீர்மானிக்க முடியாதுங்கிற நிலையை உருவாக்கி வைத்து விட்டால் எப்படி வேளாண் குடிமகன் வாழ்வான்? ஒரு கரும்பை விளைய வைக்க இருபது ரூபாய் ஆகுது ஒரு தட்டைக்கு. ஒரு கிலோ தக்காளியை விளைய வைக்க இருபது ரூபாய் ஆகுது. அவன் சந்தைக்கு கொண்டாந்து இறக்கும் போது விளைய வைத்த அவன் தனக்கு அஞ்சு ரூபாய் லாபம் வச்சு இருபத்தஞ்சு ரூபாய் விற்க முடியாது. வாங்குகிறவன் தீர்மானிக்கிறான். இங்கே ஒரு குண்டூசி செருப்பு, ஒரு விளக்கமாறு தயாரிக்கிறவன் பத்து ரூபாய் பத்து ரூபாய். செருப்பு தயாரிக்கிறவன் இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான். ஒரு பிளேட் கத்தி பத்து ரூபாய் பத்து ரூபாய் தான். ஆனால் ஒரு கிலோ தக்காளி, ஒரு கிலோ கத்தரிக்காய், ஒரு கிலோ வெண்டைக்காய் இருபது ரூபாய் என்றால் விளைய வைத்தவன் தீர்மானிக்க முடியாது, வாங்குவன் தான் தீர்மானிப்பான். இருபது ரூபாய் தக்காளி பத்து ரூபாய் கொடுத்தா கொடு, கொடுக்கலைன்னா போ என்று சொல்வான். நீ உணவுப் பொருளை திருப்பி எடுத்துட்டு போக முடியாது, கெட்டு போகும். அப்ப வந்த விலைக்கு பாதி நட்டத்திற்கு பாதி இழப்புக்கு விற்கிறான். வழி இல்லை, இழப்பை தாங்க முடியாது, பால்டாலை வாங்கி கொண்டு விளைநிலத்திலே குடிச்சிட்டு சாகுறான். இதான் நடக்குது. வயல் வரப்புல இருக்கிற மரத்திலே தூக்குல தொங்குறான் விவசாயி என்றால் இதுதான். ஒரு நாட்டில் வேளாண் குடிமகன் வாழ்கிறான் வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்கிறது வளர்கிறது என்று பொருள். ஒரு நாட்டில் ஒரு வேளாண் குடிமகன் வாழ முடியாமல் சாகிறான் என்றால் அந்த நாடு நாடல்ல சுடுகாடு என்று பொருள். இன்னைக்கு ஒரு வேளாண் குடிமகன் சாவது செய்தி, நாளைக்கு நீ சோறு இல்லாமல் சாக போகிறாய் என்பதற்கான எச்சரிக்கை மணி முன்னறிவிப்பு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளும். இது செய்தி அல்ல, பிளாஸ் நியூஸ் அல்ல. அது அது விவசாயி அவன் சத்தா என்ன, இவன் சத்தா என்ன, யானை சத்தா என்ன, கொக்கு சத்தா என்ன, காக்கை சத்தா என்ன, இவையெல்லாம் செத்தால் பார்க்க நீ இருக்கிறாய், நீ செத்தால் பார்க்க எவனும் இருக்க மாட்டான். இவெல்லாம் இருந்தாதான் நீ வாழவே முடியும்.